அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் பிறப்பு யோகியாக கிரகம் வருகிறதோ அந்த கிரகத்தின் வாயிலாக நம்முடைய வாழ்க்கையில் இறுதி வரை யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நம்ம வாழ்வில் எதிர்பாராத நடைபெறக்கூடிய நல்ல நிகழ்வுகளை சொல்லக்கூடியது தான் நம்ம ஜாதகத்தில் உள்ள பிறப்பு. உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்காரோ அந்த பாவம் வாயிலாக நம்மளுடைய வாழ்வில் வெற்றிகளும் நம்மளோட வாழ்க்கையில் வெற்றிகளை பெற வேண்டிய சூட்சமங்களை சொல்லக்கூடியது அந்த பாவங்கள். அந்த பாவம் அந்த பாவம் சார்ந்த வகையில் நமக்கு வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளும் பரிகாரங்களும் நம்ம ஜாதகத்தில் அமைந்த பிறப்பு யோகியை வைத்து மட்டுமே மிக தெள்ளந்தெளிவாக நம்ம சொல்ல முடியும். பிறப்பு யோகியோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று அந்த கிரகம் தசை புத்திகள் வரக்கூடிய காலகட்டம் மிக அற்புதமான கடாட்சமான செல்வ பெருக்குகளும் தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றங்களையும் வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்துது. ஒரு தொழிலெலாம் ஒரு சனியுடைய சம்மந்தப்பட்ட தொழில்கள் சொல்லும்போது இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கட்டும், சனி கேதுடைய தொடர்புகள் வந்து ஐடி செக்டர் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், சனி புதனுடைய தொடர்புகள் வந்து சம்மந்தப்பட்டது சம்மந்தப்பட்ட துறை சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இதில் உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ, இப்போ பத்தாம் இடம் சொல்லும்போது தொழில்ஸ்தானம், சனி புதன் அல்லது கேது இந்த கிரகங்கள் பிறப்பு யோகியோட நட்சத்திரங்களை நின்று இந்த கிரகங்கள் சேர்க்கை அமரும் பொழுது போட்டிருக்காங்க. அதில் சனி பகவான் பிறப்பு யோகிய நட்சத்திரத்திலேயோ அல்லது சனிக்கேது சேர்க்கப்பட்டிருந்து கேது பகவான் பிறப்பு யோகியோடைய நட்சத்திர சாரத்தில் அமையும் போது அவங்க தான் இந்த சாஃப்ட்வேர் ஃபீல்டில் பல லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும், சாஃப்ட்வேர் துறை சம்மந்தப்பட்டதில் தொழில் சொந்தமாக ஆரம்பித்து அந்த தொழிலில் மிகப்பெரிய வகையில் வெற்றி பெறக்கூடியவங்களை இந்த பிறப்பு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று சனிக்கு சேர்க்கை இருந்துச்சுன்னா பெறுறாங்க. அதே சனி புதன் சனிச்சந்திரன், உங்கள் ஜாதகத்தில் சனிச்சந்திரன் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு, சனிச்சந்திரன் சேர்க்கப்பட்டிருந்து இல்லை சனிச்சந்திரனுடைய சமசப்தமாக பார்வை இருந்து பிறப்பு யோகியோடைய நட்சத்திரத்தில் சனியோ சந்திரனோ அமர்ந்து அந்த பார்வைகள் பார்க்கும்பொழுது குறிப்பிட்ட ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சிவில் சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட்டு சம்மந்தப்பட்டது, இதில் சார்ந்த தொழிலில் மிகப்பெரிய அளவில் வந்து அந்த ஜாதகன் வெற்றி பெறுகிறாங்க. பிறப்பு யோகிய நட்சத்திரத்தில் ஐந்தாம் அதிபதி அமர்ந்து, ஐந்தாம் இடம் வந்து நம்மளுடைய பூர்வ புண்ணியம், நம்மளுடைய உயர்கல்விகள், நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், இவை அனைத்துமே ஐந்தாம் இடம் சுட்டி காட்டும். இந்த ஐந்தாம் இடத்துல உங்களுடைய பிறப்பு யோகியோ ஐந்தாம் அதிபதியே பிறப்பு யோகியோடைய நட்சத்திரத்தை சென்று அமரும்போது வாழ்வில் குழந்தை பிறந்த பிறகு அதிர்ஷ்டங்களும், ஐந்தாம் இட அதிபதி பிறப்பு நட்சத்திரத்தில் அமர்ந்து சுகஸ்தானமும் எட்டாம் இடமும் பலம் பெற்றிருக்கும் போது தாத்தாவுடைய சொத்துக்களும் பூர்வ புண்ணிய சொத்துக்களை வைத்து இரண்டு மடங்காக இருக்கக்கூடியதை இரநூறு மடங்காக ஆக்கக்கூடிய ஒரு வல்லமை அனைத்துமே நம்ம ஜாதகத்தில் பிறப்பு யோகியம் தெரியாது. பிறப்பு யோகியோடைய தன்மையே என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் எது எதெல்லாம் ஃபிக்ஸடாக இருக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் நம்மளால் மாற்ற முடியாது சொல்லுவாங்கள்ல, நம்மளுடைய அபார அறிவு திறமையாக இருக்கட்டும், அபார தொழில் வல்லமையாக இருக்கட்டும், திறமைகள் அனைத்துமே பிறப்பு யோகி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகமாக வருகிறது, அந்த பிறப்பு யோகி உங்கள் ஜாதகத்தில் எந்த விதமான யோகங்களை செய்வார், அந்த ஒரு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரங்களுடைய தேவதைகளை நம்ம வணங்கும் போது வாழ்க்கையில் சுபிட்சம் பெறலாம். நன்றி, வணக்கம்.